அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 89வது அத்தியாயம் 1 மற்றும் 2 ஆகிய வசனங்களிலே கூறுகின்றான். விடியற்காலையின் மீது சத்தியமாக, 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் கூறுகின்றான். குர்ஆனுடைய விரிவுரை கூறக்கூடிய நபித்தோழர்கள், தாபியூன்கள் அனைவரும் 10 நாட்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறக்கூடிய அந்த சொல்லானது துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அஹமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான ஹதீஸ், உலக நாட்களில் மிகவும் அமல்கள் செய்வதிலே அல்லாஹ்வுக்கு மிகவும் உவப்பான நாட்கள் துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டதாக இங்கே சொல்லுகின்றார்கள். அருமை சகோதரர்களே, இப்படிப்பட்ட நாட்களிலே நாம் அதிகமாக அல்லாஹ்வை நினைத்து திக்ர் செய்ய வேண்டும். ஒரு திக்ரை உங்களுக்கு நான் கற்றுத்தருகிறேன். அந்த திக்ர் என்னென்ன நன்மைகள் எல்லாம் தருகின்றது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். 400 தர்மங்கள் செய்வதற்கான நற்கூலி இந்த திக்ர் ஓதினார். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுவனத்தில் 100 மரங்கள் நடப்படுகின்றன இந்த திக்ர் ஓதினால். திருமதியிலே இன்னொரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதிர்ந்த மரத்திலிருந்து இலைகள் உதிர்வது போல உங்களுடைய பாவங்கள் உதிர்கின்றன. திருமதியிலே இன்னொரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நரக நெருப்பிலிருந்து பாதுகாவல் கொடுக்கக்கூடிய ஒரு திக்ராக இந்த திக்ர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை போல அருமை சகோதரர்களே, 1000 நற்செய்களுக்கான கூலியை பெற்றுத்தரக்கூடியது, 1000 பாவங்கள் அழிக்கப்படுகின்றது, 100 அடிமைகளை விடுதலை செய்த நன்மையும் கிடைக்கிறது என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவ்வளவு சிறப்புகளை கொண்ட அந்த திக்ர், அந்த வார்த்தை என்ன என்றால் சுபஹானல்லாஹ் என்று நீங்கள் சொன்னால் இத்தனை நன்மைகளையும் இத்தனை சிறப்புகளையும் உங்களுக்கு பெற்று கொடுக்கக்கூடிய ஒரு திக்ராக இருக்கிறது. இந்த திக்ரை இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களிலே அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள்.